மழைய சாமியா கும்பிடுற கிராமம் அது. அந்த ஊர்ல ஒரு ஏழை குடும்பம் இருந்தது. மழை காலம் ஆரம்பமாச்சு. மேகம் இருட்டாயிடுச்சு. சாரதாம்மா வீட்டுக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு பில்ல அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. பூஷணம் வந்தாரு. ஏங்க, மானம் இருட்டிக்கிட்டு வருது, மழை வருமோ என்னவோன்னு பயமா இருக்குங்க. மழை நம்மளுக்கு கடவுள் சாரதா. மழை வந்தாலும் வரலனாலும் நம்ம தானே கஷ்டப்பட போறோம். நீங்க சொல்றது என்னவோ உண்மைதாங்க. மழை வரலனா விளைச்சல் வராது. விளைச்சல் நல்லா வந்தப்ப மழை வந்தா விளைச்சல் நாசமாயிடும். இதனால விவசாயிங்க தான் கஷ்டப்படணும். விவசாயி இந்த நாட்டுக்கே ராஜா. அந்த உண்மை யாருக்குமே புரியாது சாரதா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பசங்களான வினோத், சம்பத் வந்தாங்க. என்னப்பா அம்மா கிட்ட ஏதோ மழைய பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இல்லப்பா பெரியவனே, அம்மா மேகத்தை பார்த்து மழை வரும்னு சொன்னா, அதுதான் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சாரதா மேகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள சின்ன புள்ளையான வினோத் அம்மாவோட பார்வைய பார்த்து, அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, மழை வந்தா கூட நம்ம வயலுக்கு எந்த பிரச்சனை வராத மாதிரி நான் ஏதாவது செய்யறேன். விளைச்சல் நல்லா வந்தப்போ மழை வந்தா விளைச்சல் எல்லாம் நாசமாயிடும் இல்லப்பா. இல்லம்மா, நான் படிக்கும்போது ஸ்கூல்ல எங்க மாஸ்டர் சொல்லி கொடுத்துருக்காங்க, மழை வந்தப்போ விளைச்சல் நாசமாகாம என்ன பண்ணணும் அப்படின்னு. ஆனா நான் அதை செஞ்சு பார்க்கணும்னு யோசிச்சிருக்கேன். ஆனா எனக்கு அப்பெல்லாம் முடியல. நம்ம வீட்டு நிலைமை சரியில்லாததுனால எனக்கு ஸ்கூல் பக்கம் போக முடியல. கண்டிப்பா நான் ஏதாவது செஞ்சே செய்வேன். நீங்க எல்லாருமே எனக்கு உதவி செஞ்சா கண்டிப்பா அந்த வேலையில நான் இறங்குவேன். சரிப்பா, நீ வேலை செய்யறேன்னா நாங்க உனக்கு உதவி செய்ய மாட்டோமா என்ன? இப்படி அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கு அஞ்சலி வைதேகி வந்தாங்க. சரிங்க, நீங்க போய் வேலை செய்யுங்க. இங்க பாருங்க தம்பி, நீங்க பயப்படாம வேலை செய்யுங்க. எங்களால முடிஞ்ச உதவிய நாங்க கண்டிப்பா செய்யறோம். அந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சரிங்க அண்ணி, நான் போய் என் மாஸ்டர்கிட்ட இதுக்கு ஒரு யோசனை கேட்டு வரேன், கண்டிப்பா சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி வினோத் யோசிச்சுக்கிட்டே அவன் படிச்ச ஸ்கூலுக்கு மாஸ்டர்கிட்ட கேட்கலான்னு நடந்தே போனான். ஸ்கூல்ல சங்கரையா மாஸ்டர் உக்காந்துக்கிட்டு ஏதோ புத்தகத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. வினோத் போனதை அவரு கவனிக்கல, புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஐயா வணக்கங்க ஐயா. ஓஹோ வினோது, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? அன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருந்த, வீட்டு நிலைமை நல்லா இல்லைன்னு ஸ்கூலெல்லாம் விட்டுட்டு போயிட்ட. சரி, இப்ப எப்படி இருக்க? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல? ஆ மாஸ்டர், நான் நல்லா இருக்கேன். சரி சரி, என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்க? ஒன்னும் இல்லைங்க ஐயா, விளைச்சல் நல்லா விளைஞ்சிருக்கு, மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு. விளைச்சலுக்கு எந்த ஆபத்தும் வராத மாதிரி செய்யறதுக்கு நீங்க ஏதான உதவி செய்வீங்கன்னு வந்தேன்.
ஓ அப்படியா, உனக்கு ஸ்கூல்ல படிச்சது ஞாபகம் இருக்கா? மழை வரும் அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சு போச்சுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு யோசனைய யோசிக்கணும். மாஸ்டர், நீங்க சொல்றது கொஞ்சம் ஞாபகத்துல இருக்கு, ஆனா அதுலயும் ஒரு சந்தேகம் இருக்கு. பரவாயில்லையே, ஞாபகத்துல வச்சிருக்க. இது வரைக்கும் ஞாபகத்துல வச்சிருக்கேன்னா நல்ல யோசனையா தான் இருக்கும். சரி சொல்லு, என்ன பிரச்சனை? ஐயா, வயல்ல மழை வந்தா தண்ணி அதிகமாகி விளைச்சலு நாசமாயிடுமுங்க ஐயா. அப்படி இல்லப்பா வினோது, வயல்ல மழை வந்து தண்ணி நிறைஞ்சு போச்சுன்னா செடிங்களோட வேருக்கு ஆக்சிஜன் லெவல் கரெக்டா போகாம எல்லாமே நாசமாயிடும். அதனாலதான் காவாய தோடி அந்த பக்கம் தண்ணி நிக்காத மாதிரி பண்ணணும். ஐயா, அந்த காலுவாய கொஞ்சம் குறைஞ்ச விலையில செய்ய முடியுமா? செய்யலாம்ப்பா, தண்ணி போறதுக்கு சரியான வசதி வாய்ப்பு இருக்கணும். பெரிய பெரிய காலுவாவையே எடுத்து வைங்க. அந்த தண்ணி அங்க நிக்காம ஆறுக்கு போற மாதிரி செய்யுங்க. அப்போ வெயில கூட உங்களுக்கு விவசாயம் செய்யறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. இந்த விஷயத்த நான் முதல்ல போய் என் வீட்டுல சொல்றேன். ஆ சரிப்பா, நீ நல்லபடியா வளரணும் அப்படின்னு என்னோட ஆசீர்வாதம் உனக்கு கொடுக்கறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. இங்க பாருப்பா வினோத், உனக்கு வேற ஏதாவது உதவி வேணும்னா கண்டிப்பா என்கிட்ட கேளு, நான் கண்டிப்பா செஞ்சு கொடுக்கறேன். விவசாயிங்களுக்கு உதவி செஞ்சா இந்த நாட்டுக்கே சேவை பண்ற மாதிரி. சரிங்க மாஸ்டர், உங்க பேச்ச கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இப்பவே என் கிராமத்துக்கு போய் இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்றேன் அப்படின்னு வீட்டுக்கு போனா எல்லாரும் அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பா, நான் போய் என்னோட மாஸ்டரை பார்த்தேன். மழை வரும்போது நம்மளோட விளைச்சல் நாசமாகாத மாதிரி கொஞ்சம் விஷயத்த சொன்னாங்க. இப்படி மாஸ்டர் சொன்னதை வினோத் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பூஷன், அப்பா வினோத், இதெல்லாம் நடக்குமாப்பா? கண்டிப்பாப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே பெரிய பையன், இதெல்லாம் எப்படிரா, முதல்ல நம்ம போய் காவாய தோண்டலாம் அப்படின்னு அவங்க எல்லாருமே வயலுக்கு வந்து காவாய தோன்றதுக்கு ஆரம்பிச்சாங்க. அவங்களோட குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு காவாய தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஊரு ஜனங்க எல்லாருமே இவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு, இவங்களுக்கு வேற வேலையே இல்லைன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாவித்திரம்மா சாரதம்மா பார்த்து, என்னம்மா உங்க வயல்ல ஏதாவது தங்கம் இருக்கா, காவாய தோண்டிக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கு பதில் கொடுக்கற மாதிரி, ஆமா ஆமா, காவாயில தங்கம் இருக்கு, அதனாலதான் தோண்ட போறோம். விவசாயிங்க யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு என் பையன் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா எங்களை பார்த்து சிரிக்கிறீங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீங்க எங்ககிட்ட உதவி கேட்க வருவீங்க. சாரதம்மா சாவித்ரிக்கு புத்தி வர மாதிரி சொன்னாங்க.
சாவித்ரம்மா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. என்னங்கம்மா, ஊரு ஜனங்க நம்மள பார்த்து சிரிக்கிறாங்க. அவளுங்களுக்கு என்னடா சிரிப்பாளுங்க, சிரிக்கிட்ட விடு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே சேர்ந்து மழை வந்தா அந்த தண்ணி அந்த காவாயில போற மாதிரி செஞ்சாங்க. இன்னைக்கு இது போதும், வாங்கப்பா வீட்டுக்கு போலாம். சரிங்கம்மா வாங்க, மழை வர மாதிரி இருக்கு, வீட்டுக்கு போலாம். அன்னைக்கு நைட்டு ரொம்ப மழை வந்துகிட்டே இருந்துச்சு. சாரதம்மா குடும்பம் மழை வரனால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது. அப்ப அவங்க மாமியாரு வீட்டுக்குள்ள அந்த பக்கம் இந்த பக்கம் நடக்கிறத பார்த்து பெரிய மருமகளான வைதேகி இப்படி சொன்னா, அத்த என்ன ஆச்சு இப்படி நடந்துகிட்டு இருக்கீங்க? ஒண்ணு இல்லம்மா, நம்ம வயலை பத்தி தான் கவலையா இருக்கு. அத்தை கவலைப்படாதீங்க, நம்ம வயலுக்கு எதுவுமே ஆகாது, அதான் காவாய தோண்டி விட்டுருக்கோம்ல, போய் படுங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் படுத்து தூங்குனாங்க. மறுபது நாள் காலையில எல்லாரும் சீக்கிரம் எந்திரிச்சு வயலுக்கு வந்து பார்த்தாங்க. இப்படி அவங்க வந்து பார்க்கும்போது மழை விழுந்த தண்ணியெல்லாம் காவாய்க்கு வந்து அந்த காவா தண்ணியெல்லாம் மறுபடியும் நதிக்கு போயிட்டு இருந்துச்சு. அத பார்த்து, அப்பா வினோது, நீ கஷ்டப்பட்டதுக்கு பலன் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்குப்பா. நீ செஞ்ச வேலை ரொம்ப நல்ல வேலை, எப்படியும் நம்ம செஞ்சது நல்லதே ஆயிருக்கு. சரிங்கத்த, நம்ம இந்த தண்ணிய வெயில் காலத்துக்கு உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஊரு ஜனங்க எல்லாருமே வந்து அவங்க வாசல்லயே நின்னுகிட்டு இருந்தாங்க. அம்மா சாரதம்மா, கொஞ்சம் வெளியே வாங்க. சாரதம்மா வெளியே வந்து, என்ன சாவித்ரி, ஊரு ஜனங்க எல்லாம் இங்க வந்திருக்கீங்க? மழைக்கு எங்களோட விளைச்சல் எல்லாம் நாசமா போச்சு. நீங்க காவாய எடுத்திருக்கிறதுனால தானே உங்க வயலுக்கு ஒன்னும் ஆகல. அப்புறம் நேத்து எங்களை பார்த்து நீங்க எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆமா ஆமா, நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம். நாங்க கூட இப்போ காவாய தோண்டி அந்த தண்ணிய ஆறுக்கு விட போறோம். அதுக்கு நீங்க தான் எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஊரு ஜனங்களோட வார்த்தையை கேட்டு எல்லாருமே வெளியே வந்தாங்க. ஊரு ஜனங்க கூட உதவிய கேட்டாங்க. ஆ, கண்டிப்பா உதவி செய்யறேன். நீங்க செஞ்ச தப்ப உணர்ந்தீங்கல்ல, இதுவே போதும், வாங்க போலாம். அவங்க எல்லாரும் அவனோட வார்த்தையை கேட்டு சந்தோஷப்பட்டாங்க. சரி வாங்க, நம்ம வேலைய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு எல்லாரும் வயலுக்கு வந்து அங்க காவாய தோண்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி அன்னையிலிருந்து யாரோட விளைச்சலும் நாசமாகவே இல்ல. அதுக்கப்புறம் வினோத் அவனோட மாஸ்டரை பாக்குறதுக்காக ஸ்கூலுக்கு வந்தான். ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே நான் காவாய எடுத்து ஆத்துக்கு விட்டுருக்கேன். மழை அதிகமா வந்தா கூட அந்த தண்ணி வெயில் காலத்துல உபயோகத்துக்கு வரும்னு வச்சிருக்கேன். ஊருக்கு உன்ன மாதிரி ஒருத்த இருந்தா போதும், நாடே முன்னேறிடும். நீ படிச்சாலும் படிக்கலனாலும் நல்ல முயற்சி எடுத்திருக்க. இதெல்லாம் உங்களால தான் மாஸ்டர். நான் உங்களால தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். உங்களை மாதிரி ஒரு மாஸ்டர் இருந்தா எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படி சொல்லி வினோத் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி அந்த ஊரு ஜனங்க எல்லாருமே சேர்ந்து வெயில் காலத்துக்கு விவசாயத்துக்கு தண்ணி வேணும் அப்படின்னு அந்த தண்ணியை சேர்த்து வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
கிராமத்துல இருக்கிற நாஞ்சாரையா ரொம்ப அழகு ஒண்ணு இல்ல. அவன ஒரு மன்மதன்னு சொன்னா அது கூட கிடையாது. அதாங்க, அவன் ரொம்ப பிஸ்னாரிங்க. பிஸ்னாரி அப்படின்னா சாதாரணமான பிஸ்னாரி கிடையாதுங்க, கடைஞ்செடுத்த பிஸ்னாரி. அக்கம் பக்கம் வீட்ல இருந்து வர சமையல் வாசனையே மோப்பம் புடிச்சுக்கிட்டு, ஆஹா, அக்கம் பக்கம் வீட்ல இருந்து வர வாசனையே இழுத்துக்கிட்டாச்சு, இப்ப வீட்டுக்குள்ள போய் ஒரு பானை தண்ணி குடிக்கணும் அப்படின்னு வீட்டுக்குள்ள வந்து தண்ணிய குடிச்சிட்டு வயல்ல வேலைக்கு போறேன்னு சைக்கிள் ஓட்டாம தள்ளிக்கிட்டே நடந்துகிட்டு போனான். இப்படி வயலுக்கு போனதுக்கு அப்புறம் வயல்ல எல்லாரும் கூட சேர்ந்து வேலை செஞ்சு அவங்க சாப்பிடுற நேரத்துல அவங்க மூஞ்சியே பாத்துக்கிட்டு இருப்பான். இவன் மூஞ்சியே பாத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவங்களும் சாப்பாடு கொடுப்பாங்க. அத அவன் வயிறு நிறைய சாப்பிடுவான். அதுக்கப்புறம் வேலை செஞ்சதுக்கு சம்பள காசை வாங்கிட்டு போய் சைக்கிள்லயே திரும்பி வீட்டுக்கு போவான். அவனை பார்த்து கோபால் அப்படிங்கிற ஒரு விவசாயி இப்படி கேட்டான். நாஞ்சாரையா, சைக்கிள் இருக்கிறது அது மேல ஏறி உக்காந்து நீ போறதுக்கு, ஆனா நீ என்ன அதையும் நடக்க வச்சுக்கிட்டு நீயும் நடந்துகிட்டு போற? எனக்கு தெரியும் கோபாலம், ஆனா இந்த சைக்கிளுக்கு தெரியாதே இது மேலதான் நான் உக்காந்து போனோன்னு. அதுக்கு துணையா நானும் அது கூடயே நடந்துகிட்டு போறேன். நான் நல்லா தானே இருக்கேன். அங்கிட்ட இருக்கிற மனுஷங்களுக்காகட்டும் பொருளுங்களுக்காகட்டும் எந்த விதமான கஷ்டம் வராத மாதிரி நான் பத்திரமா பாத்துக்குவேன். அதுக்கு தான் நடந்துகிட்டே போறேன். நம்ம கை காலு நல்லா இருக்கும்போது நம்ம எதுக்கு சைக்கிள் மேல ஏறி உக்காந்து போனோம், நடந்துகிட்டே போலாம்ல இப்படின்னு நாஞ்சார் ஐயா சொன்ன உடனே கோபாலத்துக்கு அவனோட வார்த்தையை கேட்டு பைத்தியம் புடிச்சு துணியெல்லாம் கிழிச்சுக்கிட்டு தலை சொரிஞ்சுக்கிட்டு போயிட்டான். ஐயோ, ஒவ்வொரு வாட்டியும் மனுஷங்க வாழ்க்கை என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு நடந்தே போயிட்டான். இப்படி இருக்கிற நாஞ்சார் ஐயா மாதவி வைதேகி அப்படிங்கிற ரெண்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ண வேண்டிய நேரம் வந்தது. ஒரு நாள் பக்கத்து ஊர்ல சந்தை நடந்தது. அந்த சந்தைக்கு பேக் எடுத்துக்கிட்டு கிளம்புனா நாஞ்சாரையா. அத பார்த்து புரோகிதரு, ஆஹா வா நாஞ்சாரையா, உன்னோட வீட்டு கிரக பிரவேசத்தை என் கையில இருந்து இலவசமா செய்ய வச்சுக்கிட்டு எனக்கு தட்சிணையா ஒரு ரூபா கூட குடுக்கல, எனக்கு தட்சிணை குடு அப்படின்னு நான் கேட்டப்போ நீ எனக்கு என்ன சொன்ன? புரோகிதரே, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருக்கோம், நம்மளுக்குள்ள காசெல்லாம் வாங்கலாமா? இந்த ஊர்ல யாராவது என்கிட்ட நல்ல புரோகிதர் யார் இருக்காங்கன்னு கேட்டா கண்டிப்பா உங்க பேரு சொல்றேன். நான் அனுப்பி வைக்கிற அந்த ஜனங்க கிட்ட இருந்து நீங்க அதிகமா காசு வாங்கிக்குங்க. அப்போ நான் குடுக்கற காசை அவங்க குடுக்கற மாதிரி ஆவோன்னு தானே சொன்னேன். இரு, நான் யாருன்னு இப்ப உனக்கு காட்டுறேன், இரு இரு. புரோகிதரே, நீங்களா? என்ன எனக்கு போய் அட்டமா நிக்கிறீங்க? என்ன நாஞ்சாரையா அப்படி சொல்ற? நானா உனக்கு அட்டமா நிக்கிறேன்? ஒரு அதிர்ஷ்டம்தான் உன்னை தேடி வந்து அட்டமா நிக்குது. அப்போ நாஞ்சாரையா, என்னது அதிர்ஷ்டமா? அதிர்ஷ்டம்னு சொன்னா எனக்கு ஒண்ணுமே புரியல. என் கண்ணு முன்னாடி நிக்கிறது நீங்க, ஆனா போயும் போய் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றீங்க. ஆமா நாஞ்சாரையா, இதுல நீ புரியாத மாதிரி தவிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. ஒரு பொம்பளை உனக்கு அதிர்ஷ்ட தேவதையா வந்து நின்னா அவளை அதிர்ஷ்ட தேவதைன்னு சொல்ற. அதே மாதிரி ஒரு ஆம்பளை வந்து அதிர்ஷ்ட குடுக்கறேன்னு சொன்னா அவனை கூட அதிர்ஷ்ட கடவுளுன்னு தானே சொல்லணும். சரி, உங்ககிட்ட நான் வாதம் பண்ண விரும்பல. சரி, இத்தனைக்கும் இந்த அதிர்ஷ்ட கடவுள் கொண்டு வந்த வரம் என்ன? கல்யாணம் நாஞ்சாரையா, உனக்கு கல்யாணம். நாஞ்சாரையா ஒண்ணுமே புரியாம, என்ன சொல்றீங்க புரோகிதரே? கல்யாணம் அப்படின்னா எனக்கு அதிர்ஷ்டம் கிடையாது, அதுதான் எனக்கு பெரிய துராதிர்ஷ்டமே. இங்கிருந்து கிளம்புங்க, எனக்கு கல்யாணமே வேண்டாம். நானே ஒரு பிசினாரின்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது என்ன தேடி யாரு வந்து பொண்ணு கொடுப்பா சொல்லுங்க? ஆமா நாஞ்சாரையா, அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் தேவை உன்ன மாதிரி ஒரு கடும் பிசினாரி தான் அவங்களுக்கும் தேவை. உனக்கு வந்த அந்த பொண்ணு அவளும் உன்ன மாதிரி தான் ஒரு பிஸ்னாரி. அது மட்டும் இல்ல, ஒரு ரூபா காசை செலவு பண்ண மாட்டா. சம்பாதிக்கிற காசை பத்திரமா எடுத்து வச்சு உன்ன மாதிரியே சேர்த்து வச்சிருக்கா. அவ பேர்ல தான் நிறைய சொத்து இருக்கு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த சொத்து முழுக்க அவளுக்கு தான் போய் சேரும். அப்போ நாஞ்சாரையா ஒரு பெரிய பங்களால ஊஞ்சல்ல உக்காந்துருக்கிற மாதிரியும் பழைய துணிய போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரியும் கனவு கண்டான். ஐயோ, கனவுல கூட பழைய துணிதானா? கனவுல காசு ஒன்னும் கொடுக்க தேவையில்ல, அதனால புது துணி போட்டுக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் கனவு கண்டான். நாஞ்சாரையா ஊஞ்சல்ல உக்காந்துருக்கும் போது அவனுக்கு முன்னாடி ஒரு மூட்டையில தங்கம், இன்னொரு மூட்டையில வெள்ளி, இன்னொரு மூட்டையில பணம். இத அவன் ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருந்தான். பாம்பு எப்படி அதோட பொட்டிய பார்த்து உள்ள பாம்பு இருக்குன்னு நினைச்சு வருமோ அதே மாதிரி நாஞ்சாரையா சொத்துக்கு ஆசைப்பட்டு சொத்து இருக்குன்னு வரான். இதுதான் இவன் விஷயத்துல எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு வாய்ப்பு அப்படின்னு யோசிச்சாரு புரோகிதர். அதுக்கப்புறம் புரோகிதரும் நாஞ்சாரையா சைக்கிளை தள்ளிக்கிட்டே குடிசை வீட்டுல இருக்கிற சாம்பையா வீட்டுக்கு வந்தாங்க. வைதேகி சாம்பையா போட்டிருக்கிற துணிய பார்த்த உடனே நாஞ்சாரையாவுக்கு அவங்க ரொம்ப ஏழை அப்படின்னு புரிஞ்சு போச்சு. ஆனாலும் புரோகிதர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு புரோகிதர்கிட்ட கேட்கும்போது, என்ன நாஞ்சாரையா, உங்கள மாதிரியே அவங்களும் இருக்காங்க. நீங்க பெரிய வீட உங்க பின்னாடி வச்சுக்கிட்டு பழைய துணிய போடுறீங்க. அதே மாதிரி அவங்க கூட பெரிய வீட்டை கட்டி வச்சுக்கிட்டு உன்ன மாதிரியே பிஸ்னாரி மாதிரியே துணி போட்டுக்கிட்டு வாழ்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே நாஞ்சாரையா உள்ளுக்குள்ள இந்த மாதிரி சந்தோஷப்பட்டு நின்னா. நான் ஒரு பிஸ்னாரி, அவங்களும் அப்படிதான் இருக்காங்க. நான் பழைய துணியை போட்டுக்கிட்டு இருக்கேன், அவங்களும் அதே மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு அவன் உள்ளுக்குள்ள யோசிச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். வைதேகிய நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவளோட சொத்து முழுக்க எனக்கே வந்துரும், நான் நல்லா இருக்கலாம், நான் பெரிய பணக்காரன் ஆயிடுவேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான் நாஞ்சாரையா. கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான். நான் வைதேகிய கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா எனக்கும் சில கண்டிஷன் இருக்கு, அதுக்கு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சில கண்டிஷனுங்களை போட்டான்.
அம்மா வைதேகி, சாம்பவையா, நீங்க கவலைப்படாதீங்க. நாஞ்சாரையா என்ன நிபந்தனை போடுறாரு அப்படின்னு பார்க்கலாம். அது உங்களுக்கு செட்டானா மட்டும்தான் கல்யாணம் முன்னாடி போகும். கல்யாணம் அப்படின்னா நிறைய கண்டிஷன் வச்சிருப்பான்னு பயப்படாதீங்க, அதெல்லாம் பெருசா ஒண்ணு இல்ல. அப்போ சாம்பையா பயந்துகிட்டே, அந்த சின்ன விஷயம் என்னன்னு நீங்களே சொல்லிடுங்க ஐயா. பெரிய பெரிய பந்தல் போட்டு வாழை இலையில சாப்பாடு ஒண்ணும் கொடுக்கறது வேண்டாம். அப்போ சாம்பையா ஆச்சரியப்பட்டு, அப்புறம் இந்த பூமி இருக்கிற அளவுக்கு பந்தல் போட்டு ஆகாயம் இருக்கிற அளவுக்கு சாப்பாடு போடணுமா என்ன? இங்க பாருப்பா, தமாசெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, எங்களுக்கும் டென்ஷனா இருக்கு, விஷயம் என்னன்னு சொல்லு. தண்ணில அடிச்சுக்கிட்டு வந்த கம்பத்தை எடுத்துட்டு வந்து பந்தல் போடலாம். சலபதியோட மாங்காய் தோப்புல இருந்து மாங்காய் இலைங்களை திருடிட்டு வந்து தோரணம் கட்டணும். சுப்பையா வைதேகி கவலைப்பட்டு மூஞ்சிய வச்சுக்கிட்டாங்க. அக்னி குண்டத்தை எல்லாம் ஏற்பாடு பண்றது வேண்டாம், முதல்லயே விறகுக்கு அதிகமா காசு கொடுக்கணும். ஒரே ஒரு விறக வச்சு அக்னி ஹோமத்தை எரிக்கலாம். ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க யாரையுமே கூப்பிடக்கூடாது. நானு, நீங்க, வைதேகி, புரோகிதரு. அப்புறம் பெரிய பெரிய சேரெல்லாம் வேண்டாம், கல்லை போட்டு கல்லுல உக்காந்துக்கலாம். நாஞ்சாரையாவோட பேச்சு கேட்க கேட்க சாம்பையாவுக்கு தலையே சுத்திச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், திருடங்க அதிகமா இருக்காங்க, தங்கத்துல தாலி போட மாட்டேன், மஞ்சா கொம்புல தான் தாலி கட்டுவேன். அந்த விஷயத்த கேட்ட உடனே வைதேகிக்கு கோவம் வந்துச்சு. புரோகிதரோட மூஞ்ச பார்த்து சைலண்ட் ஆயிட்டா. சமாதானமாயி நாஞ்சாரையா என்ன சொல்றான்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. இன்னும் சாப்பாட்டு விஷயத்துக்கு வந்தா எல்லாருக்கும் நம்ம சாப்பாடு போட வேண்டிய அவசியம் இல்ல. ஊருக்குள்ள நிறைய பேரு கஞ்சியெல்லாம் வேஸ்ட் பண்றாங்க. அவங்க கிட்ட இருந்து நான் போய் கஞ்சி வாங்கிட்டு வரேன். அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் ஊறுகாய் குழம்பையும் வாங்கிட்டு வாங்க. எல்லாருமே உக்காந்து அதையே சாப்பிடலாம். தம்பி நாஞ்சாரையா, நான் தான் உங்களை ரொம்ப குறைவா எடை போட்டுட்டேன் போல. பிசுனாரிங்களுக்கு டாக்டரேட் பதவியை கொடுத்தா உங்களுக்கு தான் கண்டிப்பா பதவி கொடுப்பாங்க. உங்க பேரை கின்னீஸ் ரெக்கார்ட்ல கூட எழுதுவாங்க. என்னவோ புரோகிதரே, அது எல்லாமே உங்களோட பேச்சு. விஷயம் என்னன்னா, என்னன்னு ஏன் இழுக்கிறீங்க? முதல்ல விஷயத்த சொல்லுங்க. நீங்க சொல்ல வந்த விஷயத்த சீக்கிரமா சொல்லிட்டீங்கன்னா நாங்க இருக்கணுமா போகணுமா அப்படின்னு நாங்களே முடிவெடுத்துக்குவோம். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மாமா எங்க கூட வந்து அந்த வீட்ல இருக்கவே கூடாது. நீங்க செத்ததுக்கு அப்புறம் உங்க சொத்து எல்லாமே வைதேகிக்கு தான் வரணும். அந்த வார்த்தையை கேட்ட உடனே வைதேகிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. நீ அப்போ சாம்பையா நடுவுல நாஞ்சாரையா என்ன இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, புரோகிதரே, எனக்கு கல்யாணத்துக்கு முழு சம்மதம். புரோகிதரு நாஞ்சாரையா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி நாட்கள் போச்சு. அவங்க நினைச்ச மாதிரியே பந்தல் போட்டு மாங்காய் தோரணத்தை கட்டி 2 கல்லை வச்சு அக்னி குண்டத்தை ஏற்பாடு பண்ணி சாம்பையா பழைய துணிய போட்டுக்கிட்டே மாப்பிள்ளை கோலத்துல வந்தான். அவன் வந்திருக்கிறத பார்த்து புரோகிதரு, என்ன புரோகிதரு என்ன பார்த்து ஆச்சரியப்படுறீங்க? அப்போ புரோகிதரு அவனை பார்த்து இப்படி சொன்னாரு, என்ன நாஞ்சாரையா, ஒரு புது துணியை போட்டுட்டு வரக்கூடாதா? இன்னைக்கு உங்களுக்கு கல்யாணம், பழைய துணியை போட்டுக்கிட்டு வந்திருக்கீங்க. இங்க பாருங்க புரோகிதரே, நான் தான் கல்யாண மாப்பிள்ளைன்னு என்ன கட்டிக்க போறவளுக்கு தெரிஞ்சா போதும், கல்யாணத்துக்கு தெரியணும்னு இல்ல. புரோகிதரு நாஞ்சார் ஐயாவை பார்த்து, ஆ சரி சரி, வந்து இப்படி உக்காருங்க, நான் மந்திரத்தை ஆரம்பிக்கிறேன். சாம்பையா, நீங்க உள்ள போய் உங்க பொண்ண கூட்டிட்டு வாங்க. சாம்பையா உள்ள போனாரு. நாஞ்சார் ஐயாவும் புரோகிதரும் பொண்ணு எப்ப வருவான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா உள்ள போன நாஞ்சார் ஐயா கண்ணீர் விட்டுக்கிட்டு வெளியே வந்தாரு. சாம்பையா ஒண்டியா வர்றது பார்த்து நாஞ்சார் ஐயாவும் புரோகிதரும் ஆச்சரியப்பட்டாங்க. உள்ள என்ன நடந்திருக்கும்னு நீங்களும் யோசிச்சு சொல்லுங்க. எத்தனை பேரு சரியா யோசிச்சிருக்கீங்கன்னு நாங்க பாக்குறோம். நாஞ்சார் ஐயாவோட கல்யாணம் ரெண்டாவது பாகத்துல இன்னும் இருக்கு. உங்களுக்கு எங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.